உள்ளூராட்சி மன்றத்தில் நிர்வாகத்தை எப்படி அமைப்பது என்பது சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் சந்தித்து பேசியிருக்கிறோம். நாங்கள் இரண்டு கட்சிகளும் இணக்கப்பாட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது எந்தெந்த சபைகளில் அது டிபிஎம்ஏ இருந்தாலும் சரி, இலங்கை தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, கூடிய ஆசனங்களை பெறுபவர்களுக்கு பெற்றவர்களுக்கு ஏனையவர்கள் ஆதரவளிப்பதாக நாங்கள் ஒரு உடன்பாடு எங்களுக்கு இடையிலே எட்டப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி முழுமையான ஆதரவை வழங்கும். அதே போல ஏனைய சபைகள், வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு தமிழ் பிரதேச சபை, வெங்கலச்செட்டிகுளம் பிரதேச சபை, இலங்கை தமிழரசு கட்சி இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சியில இலங்கை தமிழரசு கட்சி கூடிய ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கிறதால இலங்கை தமிழரசு கட்சி ஏனைய 3 உள்ளூராட்சி மன்றங்களையும் ஆட்சி அமைப்பதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய பூரணமான ஆதரவை வழங்குவதாக நாங்கள் இணக்கப்பாடு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த இணக்கப்பாடு உள்ளூராட்சி மன்றத்தோடு மாத்திரம் முடிவடையாமல் தொடர வேணும் என்ற எல்லா விருப்பத்தையும் சம்பந்தமாகவும் நாங்கள் இதில் கலந்துரையாடி இருப்போம். இந்த சேர்ந்து பயணிப்பது, எதிர்காலத்தில் சேர்ந்து பயணிப்பது சம்பந்தமாக நாங்கள் வவுனியால் ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இதே வடகிழக்கு முழுவதும் அந்த இணக்கப்பாடு தொடர்வதற்காக இரண்டு கட்சிகளுடைய தலைமைகளும் இது சம்பந்தமாக பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வருவார்கள் என்று நாங்கள் எல்லாரும் இதில் இருக்க எல்லாரும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் அவர்கள் மாத்திரமல்ல, நாங்கள் சில சுயேட்சை குழுக்களில் போட்டியிட்டு வென்றவர்களோடையும் நாங்கள் இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கோம். இது ஒரு தொங்கு நிலையில உள்ள ஆட்சியாக இல்லாமல் ஒரு பூரண பலம் கொண்ட முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு உள்ளூராட்சி மன்றமாக வவுனியாவில் இருக்கிற 4 உள்ளூராட்சி மன்றங்களும் இருக்க வேணும். அந்த வகையில நாங்கள் தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இலங்கை தமிழரசு கட்சியோடு ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிட்டு வந்த சுயேட்சை குழுக்கள், கட்சிகள், ஏனைய கட்சிகளோடும் நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாடு எங்களுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வவுனியால நாங்கள் 4 சபைகளிலேயும் நிச்சயமாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த பிரதி மேயர் அல்லது பிரதி தவிசாளர் பிரச்சனை எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்காது. அது சம்பந்தமாக நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அது நாங்கள் சபை அமைக்கிற நேரத்தில் அது ஆர் பிரதி மேயர் அல்லது மேயர் அந்த விஷயங்கள் அன்றைய தினம் வெளிப்படுத்தப்படும்.
நாங்கள் இணைந்த வடக்கு கிழக்கு முழுவதிலும் இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து பயணிப்போம்.
மாவட்டங்கள்ல ஒவ்வொரு சுயேட்சை குழுக்கள் இருக்கிறது, ஒவ்வொரு கட்சிகள் கூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். நாங்கள் கூடிய ஆசனங்களை பெற்ற இடங்கள்ல ஏற்கனவே அந்தந்த சுயேட்சை குழுக்கள் கட்சிகளோடும் வவுனியால எப்படி பேசினமோ அது மாதிரி பேசியிருந்தோம். ஆனபடியா நாங்கள் கூடிய ஆசனங்களை பெற்ற அனைத்து இடங்கள்லையும் நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்குரிய வேலை திட்டம் நடந்து முடிஞ்சிருக்குது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப சில இடங்கள்ல எங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்கிற இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வெளியில இருக்கிற சுயேட்சை குழுவோ அல்லது வேறு கட்சிகள் இருந்தா கூட அவர்களுக்கு ஒரு நிபந்தனை ஒன்று இருக்கிறது, தங்களுக்கு ஆட்சி அமைக்க உதவி செய்ய வேண்டும் என்று அது தொடர்பாக பேசியிருக்கிறோம். இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வடகிழக்கு முழுவதும் நாங்கள் ஒன்றாக பயணிப்பது என்ற அந்த முடிவு எடுத்தோம். நாங்கள் எது வேண்டாம் என்று எல்லாரும் இலங்கை மக்கள் யோசிச்சினோமோ, சர்வாதிகாரம் வேண்டாம், கடத்தல் வேண்டாம், கொல்ல வேண்டாம், கற்பழிப்பு வேண்டாம் என்றுதான் 3% ஆசனங்களை பெற்று ஜேவிபிக்கு 42% கொண்டு வந்து இந்த மக்கள் தெரிஞ்சு விட்டது. இல்லை நாங்கள் 3% தான் போக போறோம்னா அது வேற பிரச்சனை. அவர் அப்படி சொல்லிக்கணும்னா அது வேற பிரச்சனை. மற்றது இப்ப நாங்கள் வடக்கு மாகாணத்துல தமிழரசு கட்சியையோ அல்ல தமிழ் தேசிய கட்சிகளை வச்சு செய்வோம் என்றால் அப்படின்னு சொல்லப்பட்டது. என்னத்தை வைக்க போற, யாருக்கு செய்ய போற, அந்த விஷயங்களை சொல்ல வரும். என்றால் வச்சு செய்வதற்கு வடக்குல இடம் இல்லை. இதே சைட்ல ஜேவிபி அல்லது என்பிபி போகுமாக இருந்தால் நாங்கள் ஒன்றுமே சொல்ல தேவையில்லை, மக்கள் முடிவே இருப்பார். என்னொரு தேர்தல் வரப்போகுது, மக்கள் சரியான முடிவு எடுப்பார்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.